அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டங்கள் வந்து இருக்கும். சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, சில பேருக்கு திருமணம் வந்து கைகூடுவதில் தாமதமாகிட்டே இருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கும், இருந்தாலும் வந்து விவாகரத்து பண்ணியிருப்பாங்க. மேலும் வீட்டில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்குடைய சண்டை வந்துட்டே இருக்கும். குழந்தைகளால் வந்து மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதாவது குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னும் சிலருக்கு கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஊர் சுற்றுறாங்க, ஒரு சில கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்கும். நல்லா தான் இருப்போம், ஆனால் திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று வந்து செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலாம், இந்த வழிபாடு செய்யலாம்னு நினைப்போம், அதில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்கும். இப்படி வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே இன்னைக்கு ஒரே நாளில் தீர்ந்து நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டீங்களோ அது மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கு இப்போ நான் சொல்கிறேன், இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக 100% என்ன 1000% உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது போல் செஞ்சு பலன் அடையாதவங்களே இல்லை அப்படின்னும் சொல்லலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு முதல்ல சொல்லிடுறேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 5ஆம் தேதி சனிக்கிழமை. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. புரட்டாசிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது. மேலும் சனிக்கிழமை எப்பவுமே நம்ம பெருமாள் வழிபாடு செய்வோம். அதுவும் என்றைக்குமே முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். இந்த விசேஷத்தை கூடுதல் சிறப்பாக்குவதற்காகவே முழு முதற் கடவுளாகிய விநாயகருக்கு உரிய சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது தவிர மகாபரணியும் இன்னைக்கு இருக்குது. இப்போ இந்த நாளில் இத்தனை சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமான ஒரு நாட்களில் நம்ம ஒரு சில வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் போதே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கும்போது அதிசக்தி வாய்ந்த தேதி, திதி, கிழமை, மாதம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். மேலும் நம்முடைய கர்ம வினைப்படி நம்மளுடைய விதிப்படி இப்படி தான் நடக்கும், நீ இப்படி தான் கஷ்டப்படுவ அப்படின்னு எழுதியிருந்தாலும் கூட அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்துக்கு உண்டு. அவசியம் வந்து இதை நீங்கள் செய்யுங்க. நல்ல மாற்றத்தை உடனடியாகவே நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக பார்ப்பீங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அதாவது பண வரவிற்குண்டான பரிகாரங்கள் குறித்து 3 வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நாளைய தினம் நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகியம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், கஷ்டம் தீரும் என்பது குறித்தும் 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணியின் சிறப்பு மற்றும் யமதீபம் ஏற்றும் முறை குறித்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பெரும்பாலான கஷ்டங்களுக்கு பித்ரு கடன், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதெல்லாம் தான் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டு வருது. ஏன்னா நமக்கு வந்து நல்ல பலன்களை கடவுள் கொடுக்கலாம்னு நினச்சா கூட இந்த பித்ரு சாபம், தோஷம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்த வரமே நமக்கு கிடைக்காம தடை செய்வாங்களாம். ஏன்னா அவங்க மனதை வந்து நம்ம குளிர வச்சோம்னா தான் கடவுளே வந்து நமக்கு நல்ல பலன் கொடுப்பாங்களாம். அதனால முதல்ல அவர்களுக்குரிய ஒரு சின்ன வழிபாட்டு முறையை சொல்லிடுறேன், அதன் பிறகு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த மகாபரணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச காலத்தில் வரக்கூடிய சிறப்பான நாளாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. துர்மரணம் மற்றும் விபத்தில் மரணம் ஏற்படுறவங்களுக்கு, திதி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு, அதாவது இறந்த திதி தெரியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த நாளில் நம்ம யம தீபம் ஏற்றணும் அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் 18ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 15 நாட்களுமே மகாலயபட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுமே சிம்பிளாக தான் இருக்கும், டைம் கிடைக்கும்போது பாருங்கள். அதாவது பித்ரு காரியங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு காலமாக இந்த மகாலயபட்ச காலம் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிதேவதையாக பார்க்கப்படுபவர் யம தர்ம ராஜா. அப்போது யம தர்ம ராஜாவை நாம் குளிர்விக்கும் விதமாக தான் இப்போ ஒரு தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் வந்து யமலோகத்தில் இருந்து சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவாங்க. இதனால் நம்முடைய முன்னோர்கள் வந்து மனம் குளிர்ந்து இந்த தீபம் ஏற்றிய நம்ம வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருந்த எல்லா கஷ்டங்களும் கடன்களும் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் நினச்சிங்களோ அது எல்லாம் வந்து சூரியனை கண்ட பனி போல் விலக ஆரம்பிச்சிரும். இந்த தீபத்தை மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றுங்க. 8 மண் அகல் விளக்கை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து தூய்மைப்படுத்திட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 8 திசைகளை பார்த்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும். எங்களால் இப்படி 8 தீபமெல்லாம் ஏற்ற முடியாதுமா, எங்களுக்கு அது கொஞ்சம் ஒத்து வராது அப்படிங்கிறவங்களுக்காக இன்னொரு முறை வந்து சொல்கிறேன். ஒரே ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு திசையை பார்த்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போது பித்ரு தோஷம், யம பயம் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் அகால மரணம் அப்படிங்கிறது வந்து இனி ஏற்படாது.
எப்போ பார்த்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா மரண பயம் வந்துட்டே இருக்கும். நமக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சான்ட்டு பயந்துட்டே இருப்பாங்க. இது மாதிரியெல்லாம் இனி உங்களுக்கு பயம் எதுவுமே வந்து ஏற்படாது. இந்த மகாலயபட்ச காலமான 15 நாட்கள் உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, இன்று ஒரு நாள், அதாவது இந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொன்ன முறையில் 8 தீபமோ இல்லை ஒரே ஒரு அகல் விளக்குல தீபமோ வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படிங்கும்போது முன்னோர்களோட பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு நீங்கள் தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. அடுத்து இன்னைக்கு பெருமாளுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையும் வந்து சொல்லிடுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரமே நிறைய பேர் வந்து தளிகை போட்டு வழிபாடு செய்வீங்க. ஒரு சிலருக்கு தளிகை இல்லாமல் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது குறித்தும் நேற்றைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். எது எப்படி வழிபட்டாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை, அதாவது இந்த 8 எழுத்து மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நாராயணாய நம, ஓம் நாராயணாய நம, ஓம் நாராயணாய நம. இதுதாங்க அந்த 8 எழுத்து மந்திரம். இதில் நம அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் உமக்கே உரியவன் அப்படிங்கிற அர்த்தம். அதாவது கடவுளிடம் நம்ம வந்து முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நான் வந்து உன்னுடைய பொறுப்பு, இனி நீ தான் வந்து என்னை நல்லபடியாக வழி நடத்தணும். நான் எந்த பாதையில் போகணும், என்ன செஞ்சால் எனக்கு வெற்றி கிடைக்கும், மேலும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பண கஷ்டத்தை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ட்டு முழுமையாக வந்து என்னை நீயே வந்து வழி நடத்து, என்னை முழுமையாக நீயே ஆக்கிரமிச்சுட்டு உன்னுடைய பாதையில் என்னை கொண்டு செல், இனிமேல் எல்லாமே எனக்கு நீ தான் அப்படின்னு முழு அர்ப்பணிப்போட சொல்கிற மாதிரி அர்த்தம் தான் இந்த மந்திரத்துக்கு இருக்குது. புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இல்லைன்னா புரட்டாசி சனிக்கிழமையிலையாவது முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. எப்போதுமே இறைவன் எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வழிபாடு கிடையாது, அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய வழிபாடு தான். இப்படி நாம் உனக்கே என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொன்னதுக்கு மேலே நம்ம வேற என்ன இறைவனிடம் கேட்க முடியும் சொல்லுங்க. இப்போ இறைவனே நம்மளை முழுமையாக ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்வார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், எப்படி வந்து இன்னைக்கு மகாபரணி தீபம் ஏற்றணும்னு சொன்னோன்னே அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் காகத்திற்கு இந்த மாதிரி உணவும் வச்சிருங்க. இது இன்னுமே உங்களுடைய பிரச்சனைகளை விரைவாக தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க, வாழை இலையை எடுத்துக்கோங்க. அதனால் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. அதில் வந்துட்டு கைப்பிடி அளவுக்கு சுத்த அன்னம், அதாவது வெறும் சாதம் செய்கிறோம் இல்லையா, அது பச்சரிசி சாதம், அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பச்சரிசி சாதம் செய்யலை, சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்துகிற அரிசி தான் வச்சு பண்ணியிருக்கோங்கும் போது அது இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இது கூட கொஞ்சம் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ப்ரௌன் கலரில் இருக்கிறது சிறப்பு. பனங்கற்கண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பனங்கற்கண்டு கூட நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இவ்வளவே தான். இந்த மூன்று பொருளையும் நம்ம ஒன்றா சேர்த்து பிடி உருண்டையாக பிடிச்சு உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை வாசல்லையோ எங்கே வந்து காகம் வருமோ அந்த இடத்துல கொஞ்சம் முதல்ல அந்த இடத்த கழுவி, அதாவது ரெண்டு தண்ணி தெளித்து தூய்மைப்படுத்திட்டு அங்கே அந்த இலையை வச்சுட்டு தண்ணீரை வந்து உங்களுடைய முன்னோர்களை நினச்சி அப்படியே வந்துட்டு நீரை தார வறுத்துட்டு வந்துடுங்க. அதாவது உங்கள் கையில் ஊற்றி அப்படியே கீழே வந்து விட்டுருங்க. இப்போ இந்த உணவு வந்து இந்த காகம் எடுத்து சாப்பிடும். இதை பார்க்கும்போது ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். எனக்கு வந்து அம்மா அப்பா இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, நாங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்ட்டு. முன்னோர்கள் அப்படிங்கும்போது நம்முடைய அப்பா அம்மா மாமனார் மாமியார் மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய தாத்தா பாட்டி, நம்முடைய கணவருடைய தாத்தா பாட்டி, அந்த மாதிரி நமக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க இல்லையா நம்ம குடும்பத்தில், அவங்களையும் சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுவும் சாதாரணமாக வரக்கூடிய இந்த அமாவாசையிலலாம் நம்ம யார் பேருக்கு சொல்கிறோமோ அவங்களுக்கு தான் வந்து தர்ப்பணம் கொடுத்த மாதிரி ஆகும். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய பல தலைமுறை முன்னோர்களுக்குமே நீங்கள் தர்ப்பணம் கொடுத்ததற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பெண்கள் செய்ய வேண்டாம், கணவரை கிட்ட சொல்லி செய்ய சொல்லுங்க. ஏன்னா சுமங்கலி பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவர் இல்லாத கைம்பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற ஆண்கள் கிட்ட சொல்லியே செய்யுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.